எவ்வளோ மனமுருகி இருந்திருக்கும். ஐயையோ ஆனந்தமே, நம்ம லவ் சாங் எல்லாத்துக்கும் பின்னாடி அவருடைய குரல் நிச்சயமாக இருக்கும். Let's welcome Haricharan on to the stage. ஆமா, காலையில தான் பவி அனுப்பிச்சாங்க, கமிங் சண்டே has a performance, 20 years of Haricharan அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்றாங்க. அதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் இப்பவே.
உன்னை போலே யாரும் என்னை தாண்டி போனால் உன்னை நினைப்பேன். உந்தன் ஆசை முகம் பார்த்து கிடக்கத்தான் உயிரை சுமப்பேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நிச்சயமாக வந்து நான் சின்ன வயசுலேருந்து ஒரு மியூசிக்கில் இருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் என்னை ஊக்குவித்து என்கரேஜ் பண்ண நிறைய பேர் இங்கே இருக்காங்க. So including UV Sethu sir. So full of gratitude இந்த அவார்டுக்காக. Thanks to Gopikrishnan sir and everyone behind this award, Musically I Can அப்படிங்கிற அந்த அவார்ட் பின்னாடி. நையாண்டி தர்பாரில் ஒரு சின்ன ஒரு பையனாக வந்து I had come as a guest.
இப்போ மீசையே முளைக்கல, இப்போ தாடியெல்லாம் முளைச்சிருக்கு. இவ்வளோதான் குழந்தை, சின்ன குழந்தை. இந்த இவர் சைந்தவி, இந்த ஹோல் கும்பல் தமா துண்டு இருக்கும். இந்த இசை மேடையில் எல்லாம் நடந்தா தடுக்கி விழுந்துரும். அந்த மாதிரி கிரால் பண்ணல, அவ்வளோதான். I seen him since his crawling டேஸ்ன்னு சொல்லலாம். Amazing development, amazing.
Thank you, sir. Thank you. And so happy to be receiving this award in front of all my inspirations and my friends over here in the industry. அதாவது மியூசிக் வந்து இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு சேடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. பட் அந்த சுச்சுவேஷன்லேயும் இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து நடத்தி தனித்தனி கிராஃப்ட்ஸில் இருக்கிற கலைஞர்களை வந்து இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். இது வந்து சின்ன விஷயமே கிடையாது. Hats off to everyone behind this. And கரெக்டான ஆளுங்களை லைக் இன்ஸ்பிரேஷன்ஸை வந்து வச்சு they are gonna take it forward, I hope, the next few editions. So thank you so much again, Srilekha அக்கா, thank you. உங்கள் கையிலேருந்து வாங்கினது it's like ஒரு ஃபேமிலி மெம்பர் கிட்டேருந்து வாங்கின மாதிரி இருக்கு. Thank you, thank you Toshila, thank you.
Congratulations and thank you. அடுத்த விருது இன்னொரு நபருக்காக கொடுக்கணும். யா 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 சாரி. ஆமாம் ஆமாம்.
அரபு நடையா? ஓகே,
தொட்டால் பூ மலரும், யுவன் சங்கர் ராஜா.
Sure sir.
லா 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 லா. அரபு நாடு அசந்து நிற்கும் அழகியாரி, உருது கவிஞன் ஒமர் கயாமின் கவிதையாகே, முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே.
Thank you, thank you.